இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், இத்தனை நாள் தீனில் சில விஷயங்கள் நீங்கள் வந்து செய்யாமல் இருந்தீங்க, அதுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் இருந்தது. என்ன, இவர்களை பார்த்து நீங்கள் பயந்துட்டு இருந்தீங்க, பயம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. இப்போ அது நீங்கியாச்சு. இப்போ இருக்கிறது என் பயம் மட்டும்தான், இனி நீங்கள் நான் சொல்கிற வேலை செஞ்சியாங்க. அப்போது நிம்மதியாக வாழ்க்கை அங்கே கிடச்சிருச்சு. ஆனால் அல்லாஹ் இது எதுக்கு ஒரு இது போடுறான்னா, இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் வெளியே போய் இவங்க போர்கள் புரியுறாங்க. இது வரைக்கும் சண்டை போட்டதெல்லாம் சின்ன கூட்டம், அபூ ஜஹில் இவங்கெல்லாம் யார், சின்ன கூட்டம். அடுத்து சண்டை போட்டது எல்லாமே பெருசு, கைபரு, தபுக்கு, அது ரோமு, எல்லாம் ரத்த ஆறு. அதுக்கப்புறம் சஹாபா இது ரசூல் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 100-200 பேருக்குள்ளே தான் செத்துருப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர் சாகுறாங்க. ஒவ்வொரு போர்லேயும் வந்து மிகப்பெரிய விலை கொடுக்க வைக்கிறாங்க. அது எதுக்குன்னா அல்லாஹ் இங்கே சொல்கிறான், என்ன சொல்கிறான், நீ மனிதர்களுக்கு பயந்துட்டு இருந்த காலம் போயிடுச்சு, இனி நீங்கள் எனக்கு தான் பயப்படணும். அப்போ என்னுடைய வேலையை வந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, எந்த விதத்துலேயும் ஸ்லோ பண்ணக்கூடாது. இந்த ரீசன் சொல்லி எங்களுக்கு தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்லோ பண்ணக்கூடாது, வேகமாக போகணுன்னாங்க. இதுதான் அந்த வேலைன்னு நான் சொல்கிறேன். இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ரசூல்லோடைய வாழ்க்கையை செக் பண்ணிக்கோங்க, வேறு என்ன பண்ணாங்கன்னு பாருங்கள். ஹுதைபியாவுக்கு அப்புறம் ரசூல்லா வந்து பள்ளிவாசல் வந்து நம்ம ஓலை குடிசையில் கட்டியிருக்கோம், இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், கல்லில் கட்டி நல்லா ஒரு 3 ஃப்ளோர் 4 ஃப்ளோர் போட்டு அந்த மாதிரி பண்ணி என்ன தொழுகையாளிகள் அதிகமாக கூடும், பெருகிட்டே போகிறாங்க நாளுக்கு நாள். ஆனால் பள்ளிவாசலுடைய எல்லை விரிவுபடு அது பண்ணல. அது அதாவது எது இம்பார்ட்டன்ஸ், நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரசூல்லோடைய தீன் என்னவாக இருந்துச்சு பாரு, அந்த தீன் என்னவாக இருந்துச்சு, நம்முடைய தீன் இன்னைக்கு என்னவாக இருக்குது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இன்று உங்களுடைய தீனை உங்களுக்காக நான் முழுமையாக்கி விட்டேன், எனது அருட்கொடையையும் உங்கள் மீது நான் நிறைவு செய்து விட்டேன். இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை உங்களுடைய தீனாக வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். இப்போ இந்த மகத்துவம் வாய்ந்த இந்த வசனம் இறங்குது. இந்த வசனம் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது தெரியுமா? இது வந்து யூதர்கள் வந்து ரசூல்லாட்ட யார்கிட்ட ஒரு சஹாபி உமர் லியாட்ட சொல்கிறாங்க, இந்த ஆயத்து மட்டும் எங்களுக்கு இறங்கி இருந்துச்சுன்னா இந்த நாளை வந்து நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம். அது இவர் சொல்கிறார், உமர் லியான் சொல்கிறாங்க, அது எங்களுக்கு ஆல்ரெடி பெருநாள் தான், அது எங்களுக்கு பக்ரீதில் அந்த டைமில் தான் அந்த அரஃபாவில் தான் அந்த ஆயத்தை இறங்கிச்சு, நாங்களும் ஆல்ரெடி அதை பெருநாளாக தான் கொண்டாடிருக்கோம், வேலையை பாருங்கடா அப்படிங்கிற.